Hi, welcome to Sharukesh and Righana வீட்டு சமையலுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா நெத்திலி கருவாட்டு தொக்குங்க. இது செம்ம டேஸ்டான தொக்காக இருக்கும், செம்மையாக இருக்குங்க. ஒரு சாதத்துக்கு இது மட்டும் போதும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எங்கள் அத்தைக்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேங்க இந்த ரெசிப்பியை. அந்த மாதிரி தான் இப்போ நான் செய்ய போகிறேன். இதுக்கு இப்போது நம்ம வந்து எப்படி செய்யணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. நீங்கள் லைக் போட்டால் தான் நம்ம வீடியோ எல்லாருக்கும் காட்டுங்க. அடுத்து இந்த கருவாடை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இந்த வயிற்று பகுதியையும் மண்டை பகுதியையும் நல்லா எடுத்துருங்க. மண்டையையும் வயிற்று பகுதியும் எடுத்துருங்க. அந்த வயிற்றுல தான் அழுக்கு இருக்கும், அதனால் அதை எடுக்க மறந்துடாதீங்க. அதையும் வாழையும் எடுத்துக்கலாம். வயிற்று பகுதி பார்த்திங்களா, அதையும் தலையும் நல்லா வாழையும் எடுத்துகிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிட்டு ஒரு 5 டைம் நார்மல் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து இது மட்டும் பத்தாது, இன்னும் நம்ம நல்லா சுடு தண்ணி வச்சு ஒரு 3 டைம் வாஷ் பண்ணணுங்க. இது மாதிரி ஹாட் வாட்டர் ஊற்றி நல்லா ஸ்பூனால் நல்லா கிளறி கொடுங்க. ஏன்னா கையால் நம்ம பண்ண முடியாது, சுடும். நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும் தண்ணி. இது மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு 3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக தண்ணி வச்சு மூடி ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். அது வெந்நீர்லேயே அப்படியே ஊறட்டும். 15 மினிட்ஸ் கழித்து நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு கருவாடு ரெடிங்க. இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கணுங்க. இது ரொம்ப முக்கியங்க இந்த ஸ்டெப்பு. அடுத்து மீடியம் சைஸ் வெங்காயம் 1, 4 பெரிய தக்காளி, ஒரு 7 பல் பூண்டுங்க. சின்ன பூண்டாக இருக்கும் அது, நாட்டு பூண்டு. அடுத்து 3 பச்சை மிளகாய் இது மாதிரி கீறி வச்சுக்கலாம். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை, 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் கடுகு, தேவையான அளவு எண்ணெய். நான் இந்த இடத்துல கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்புங்க. அவ்வளோதான். இப்போ இந்த பொருள் தான் நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாம். தக்காளி வெங்காயம் நறுக்கி வச்சுக்கோங்க. பூண்டை இடித்து வச்சுக்கோங்க. இது மாதிரி நறுக்கி வச்சுக்கலாம் ரெண்டையும். அடுத்து ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி அது சூடானது கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கணும். இதில் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா 2 சுற்றி சுற்றிட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா வதங்கணுங்க. இப்போ இந்த வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு இந்த மாதிரி வதங்கினதும் தக்காளியை போட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கணும். வதங்குறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு மூடி வச்சிடலாங்க. மூடி போட்டு மூடிட்டு ஒரு 4 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போது ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா வெந்திருக்கும். இதை நல்லா கிளறி கொடுங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகிடுங்க தக்காளி.
பார்த்தீங்களா, இந்த பதத்துக்கு நல்லா வதங்கியிருக்கணும். இப்போ நம்ம ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் வந்து மீடியமாக கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் நம்ம கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க மிளகாய்த்தூளை. உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுக்கணுங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கியிருக்கணும். அடுத்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருந்த கருவாடை சேர்த்துக்கலாங்க. கருவாடை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. அடுத்து இது முங்குற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இப்போ நீங்கள் அடுப்பு கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. இது கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிட்டு இதை இப்போ நம்ம ஹையில் வச்சுட்டு இது கொதிக்கிற வரையும் வெயிட் பண்ணலாம். இப்போ கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா. இப்போ இதை மூடி வச்சுட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுடலாம். 5 மினிட்ஸ் கழித்து பார்ப்போம். இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கு பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த டயத்தில் நம்ம இந்த தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. கூட குறைச்ச உப்பு உங்களுக்கு எப்படி இருக்கும், எப்படி வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். அடுத்து இடித்து வச்ச பூண்டை சேர்த்துக்கலாங்க. பூண்டு இடித்து வைக்க சொன்னோம் இல்லைங்களா, 7 பல் பூண்டு சொன்னோம் இல்லைங்களா, அது இந்த பதத்துக்கு இடித்து வச்சுக்கலாம். அதை நம்ம இந்த லாஸ்ட் டயத்தில் இந்த பூண்டை சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த ஸ்மெல்லு நம்ம ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் இந்த டயத்தை சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ், ஒரு 4 மினிட்ஸ் வச்சுக்கலாம். 4 மினிட்ஸ் கழித்து இப்போ பாருங்கள், அவ்வளோதாங்க. நமக்கு கருவேப்பிலை நல்லா கிள்ளி போட்டு இறக்கிக்கலாம் லாஸ்ட்டு. அவ்வளோதான், நமக்கு karuvadu thokku, அருமையான karuvadu thokku, நல்ல டேஸ்டான karuvadu thokku நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது என் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த ஒரு karuvadu thokku வச்சுட்டா என் வீட்டுக்காரர் செம்மையாக சாப்பிடுவார். அன்னைக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா நான் சாதம் வடிக்கணுங்க. சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு கூட அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டார். இந்த டைப்பில் நான் அந்த கருவாட்டு தொக்கு வச்சு கொடுத்தேன்னா செம்மையாக சாப்பிடுவாருங்க. இதுக்கு ஒன்றும் சைடிஷ் நமக்கு தேவையில்ல. 2 அவிச்ச முட்டை மட்டும் போதுங்க. அவிச்ச முட்டை மட்டும் வச்சா போதும் அவருக்கு, செம்மையாக சாப்பிடுவார். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வருங்க. சுடு சாதத்துக்கு கொஞ்சம் thokku வச்சு 2 முட்டை வச்சு சாப்பிட்டோன்னா செம்ம அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. அது எப்படி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அது பார்த்தீங்களா எவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்குன்ட்டு. வீட்டுக்கார் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாருங்க. நீங்களும் இதை வீட்டில் இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.